வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி டவுனில் வந்து ஏனையின் பிரதான வீதியிலிருந்து ஒரு 600 மீட்டர் தூரத்தில் கனகபுரம் வீதி கரையோட கடை கட்டுவதற்கு உகந்த 13 பரப்பு காணி விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த காணி அமைந்திருக்கிற இடத்திற்கு அருகாமையில் இரண்டு திசைகளுமே பெரும் பெரும் வியாபார தளங்களாக காணப்படுகின்றது. அந்த வியாபார தளங்களுக்கு நடுவிலே 5-6 கடை கட்டக்கூடிய ஒரு காணி விற்பனைக்காக வந்துள்ளது. நல்ல ஒரு இடத்துல இது அமைந்திருக்கின்றதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் கனகபுரம் வீதியில வந்து உங்களுக்கு தெரியும், இரண்டு பக்கமுமே வந்து முழுமையாக கடைகளால் சூழப்பட்ட ஒரு இடமாக காணப்படுகின்றது. இந்த பகுதியில வந்து காணி வாங்கி கடை கட்ட வேண்டும் என்பது நிறைய பேரினுடைய அவாவாக இருக்கிறதுனால வந்து உங்களுக்கும் எல்லோருக்கும் பிடித்த ஒரு இடத்துல நல்ல ஒரு காணி விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரமாக இந்த காணொளி அமைய இருக்கிறது. காணொலிக்குள்ள போறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்ப நாங்கள் காணிக்குள்ள போய் உள்ள காணிக்குள்ள இருக்கிற விடயங்களை பார்வையிடுவோம். உள்ள வந்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு பழமையான வீடு ஒன்று இருக்குது. இந்த வீடு வந்து உங்களுக்கு பிரயோசனப்படுமா என்று எனக்கு தெரியாது. நீங்கள் பாவிக்கிறதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளலாம், இல்லாட்டி இந்த வீட்டுக்கு எந்தவித பெறுமதியும் போடப்படவில்லை. அடுத்தது வந்து இந்த வீட்டினுடைய சைட் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டுக்கிணறு இருக்குது. நல்ல பயன் தரக்கூடிய வற்றாத நீரோட்டத்தை கொண்ட ஒரு கட்டுக்கிணறாக இந்த கட்டுக்கிணறு காணப்படுது. நல்ல தண்ணி இருக்குது. உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய நல்ல ஒரு குடிதண்ணி கிணறாக இந்த கிணறு வந்து காணப்படுது. கட்டுக்கிணறு தவிர வந்து இன்னும் ஒரு மலசல கூடமும் வந்து இருக்குது. அதாவது கட்டுக்கிணறும் இருக்குது, மலசல கூடமும் இந்த காணிக்கு அமைஞ்சிருக்குது. அது தவிர வந்து பார்த்தோம் சொன்னால் காணி ஒரு 2-3 பெரிய மாமரம் நிற்கிது, ஒரு நல்ல வேம்பு நிற்கிது, நல்ல பயன் தரக்கூடிய நல்ல பெரிய வேம்பு ஒன்று நிற்கிது. அது தவிர காணி வெறுமையாக காணப்படுது. கடை கட்டுவதற்கு 100% உகந்த காணியாக இது காணப்படுது. கடையும் முன்பகுதியில நீங்கள் கடையை கட்டி பின்பகுதியில வீடும் வந்து கட்டிக்கொள்ளக்கூடிய அளவு காணி இருக்குது. 13 பரப்பு காணி இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தி கொள்ள முடியும். எஞ்சிய பகுதியை நீங்கள் விற்பனை செய்து கொள்ளவும் முடியும். விற்பனை செய்வதாக இருந்தால் சைட்டால வந்து இந்த காணியினுடைய சைட் பகுதியில வந்து பாதை இருக்குது. அதனால நீங்கள் முன் துண்டை எடுத்துக்கொண்டு பின் துண்டை விற்பனையும் செய்து கொள்ளக்கூடிய ஒரு காணியாக இந்த காணி வந்து காணப்படுது.
இந்த காணொலியை பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் நீங்கள் இதிலே நான் உரிமையாளர் இலக்கம் என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி மேற்படி நீங்கள் கதைத்து பேசி எடுத்துக்கொள்ள முடியும். விலை தொடர்பாக உரிமையாளர் நேரடியாக கதைத்து பேசி விற்பனை செய்வதாக கூறியிருக்கின்றார். நீங்கள் மேற்கொண்டு அதிலே கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி விலையை நேரடியாக கதைத்து பேசி எடுத்துக்கொள்ள முடியும். உரிமையாளரோடு நேரடியாக கதைத்து எடுக்கும் சந்தர்ப்பம் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. நீங்கள் எந்த ஒரு இடைத்தரகரும் இல்லாமல் நேரடியாக நீங்கள் உரிமையாளரோடையே கதைத்து பேசி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். கிளிநொச்சி டவுனுக்குள்ள வந்து வியாபார தளம் இல்லாமல் நிறைய உறவுகள் வந்து தேடிக்கொண்டிருக்கணும். ஒரு கடை செய்ய வேண்டும், ஆனால் வாடகைக்கு கடை இல்லை என்ற நிலையில வந்து கிளிநொச்சி இப்பொழுது காணப்படுகின்றது. நீங்கள் இந்த காணியை வாங்குவீர்களாக இருந்தால் நீங்கள் வாடகைக்கு கொடுப்பதற்கான கடையையும் கட்டிக்கொள்ளலாம். அதே நேரம் நீங்கள் வியாபார நிலையம் ஒன்றை செய்வதாக இருந்தாலும் நீங்களும் செய்து கொள்ளலாம். பெரும்பாலும் வாடகைக்கு கொடுக்க உகந்த இடத்துல இது அமைந்திருக்கிறது. நன்றி உறவுகளே. அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். உரிமையாளர் இலக்கம் என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளுங்கள்.